அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர், ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஒரு மனிதருக்கும் பணம் என்பது மிக மிக முக்கியம். அந்த செல்வத்தை எப்போது அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்னு ஒரு சிறு கருத்து சொல்கிறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஒருவர் ஜாதகத்தில் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம், அதெல்லாம் போட்டு லக்கணம், அங்கிருந்து ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி தனஸ்தானமான இரண்டாம் இடம், லான் போட்டு லக்கணம், அங்கிருந்து இரண்டாவது கட்டம். இந்த இரண்டாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்திலும், இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்திலையும் இருந்து, இதுக்கு பேர் வந்து பரிவர்த்தனை. பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் 22 வயதிலேயே மிகவும் வருமானத்தை சம்பாதித்து புகழுடன் சிறப்பான வாழ்க்கையை வாழ்வார். தன் முயற்சியால் எதிர்பாராத லாபத்தையும் ஏற்படுத்தி பாக்கியசாலியான வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பை பெறுவார். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.